வணக்கம். STEM education பற்றி சீரீஸ் ஆஃப் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அந்த வீடியோஸ் உங்களுக்கு எல்லாம் வரிசையாக வரணும்னா subscribe பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எல்லாமே தேடாமலேயே வரிசையாக உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இப்போ வந்து நாம் STEM education அப்படின்னா என்ன, அதனுடைய திறன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். STEM கல்வி என்பது அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணிதம் ஆகிய துறை துறைகளை ஒருங்கிணைக்கும் ஒரு கல்வி முறையாகும். இது மாணவர்களின் பகுப்பாய்வு, நடைமுறை மற்றும் புதுமை திறன்களை வளர்க்க உதவுகிறது. STEM கல்வியின் முக்கிய திறன்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா, பகுப்பாய்வு சிந்தனை, அனாலிட்டிக்கல் திங்கிங், தரவுகளை மதிப்பீடு செய்தல், சிக்கல்களை தீர்ப்பது, தர்க்க ரீதியான முடிவுகளை எடுப்பது. அடுத்தது படைப்பாற்றல் மற்றும் புதுமை, கிரியேட்டிவிட்டி அண்ட் இன்னோவேஷன், புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் பொறியியல் தீர்வுகளை உருவாக்குதல், சிக்கல்களை வெவ்வேறு கோணங்களில் பார்க்கும் திறன். அடுத்தது கணித மற்றும் அறிவியல் திறன்கள், கணித மாதிரிகள், சூத்திரங்கள் மற்றும் அறிவியல் கொள்கைகளை பயன்படுத்துதல். அடுத்தது நடைமுறை பயன்பாடு, கற்பித்தலை உண்மையான உலக சூழ்நிலைகளுடன் இணைத்தல், சோதனைகள், திட்டங்கள் மூலம், மாதிரிகள் மூலம் கற்றல். அடுத்தது தொழில்நுட்ப ரீதியான திறன்கள், டெக்னிக்கல் ஸ்கில்ஸ், கணினி நிரலாக்கம், கோடிங் அதாவது கோடிங், ஏஐ, ரொபாட்டிக்ஸ் போன்றவற்றில் திறமை, நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துதல், இதெல்லாம் இருக்கணும். அடுத்தது குழு பணித்திறன், டீம் ஒர்க் அண்ட் கொலாபரேஷன், பல துறை குழுக்களில் பணியாற்றும் திறன், தொடர்பாடல் மற்றும் திட்ட மேலாண்மை திறன்கள், சிக்கல் தீர்க்கும் திறன், சிக்கல்களை கண்டறிந்து தரவுகளை அடிப்படையாக கொண்டு தீர்வுகளை வடிவமைத்தல், மாற்று சிந்தனை, உண்மைகளை மதிப்பாய்வு செய்து தகவல்களை விமர்சன ரீதியாக ஆராய்தல். STEM education STEM education ஏன் முக்கியமானது அப்படின்னா, தொழில் வாய்ப்புகளை அதிகரிக்குது, புதுமையான சிந்தனையை ஊக்குவிக்கிறது, உலகளாவிய சவால்களை சந்திக்கிறதுக்கு உதவுது. இதுதான் இது கண்டிப்பாக.